என் பேர் அஜித் குமார். நான் ஆர்கேஎஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸோட பிரின்சிபல். இவர் கணேசன் சார், எங்கள் எய்டடோட head master and academic director ma'am Magisha ma'am and எங்களோட மேனேஜ்மெண்ட்டில் உள்ள நளினி மேம், சீனியர் எங்களோட அட்வைசர். ஸோ நாங்கள் இங்கே யங்ப்ரனர் வந்து இது மூணாவது வருஷமாக நடக்கிறோம். எங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்களே ஐடியேட் பண்ணி, அதாவது ஒரு ஐடியாவை கொண்டு வந்து அதை ப்ரெசென்ட் பண்ணி டெமோ எல்லாம் பண்ணிட்டு அவங்களா ஸ்டால்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ சிக்ஸ் ஸ்டாண்டர்ட்லேருந்து 12th standard வரைக்கும் ஒவ்வொரு கிளாஸஸுமே ஸ்டூடெண்ட்ஸாக சேர்ந்து ஒரு ஐடியாவை, ஒரு ஆண்டர்பிரினர் ஐடியாவை கொண்டு வந்து அதுக்கு ப்ரெசென்ட் பண்ணி, அந்த ஐடியாவுக்கு அப்ரூவல் வாங்கி, அதை ஒரு டெமோ பண்ணி இன்னைக்கு ஸ்டால்ஸாக கொண்டு வந்திருக்காங்க. அதுதான் நீங்கள் இங்கே ஃபுல்லாக பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டுமே இதை பண்ணுறாங்க. டீச்சர்ஸ் அவங்களுக்கு கைட் பண்ணுறாங்க. ஸோ இது பண்ணுற மூலமாக நம்ம ஒரு கணக்கை ரொம்ப கஷ்டப்பட்டு தியரியாக கிளாஸை சொல்லி கொடுக்கறத விட பிஸ்னஸ் பண்ணுறது மூலமாக அவங்களால ஈஸியாக கற்றுக்க முடியும். ஸோ இதோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாமே அவங்க தான் பார்த்துக்கிறாங்க. பில்டிங்லேருந்து, ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ்லேருந்து, நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் டெஸ்க்கும் பார்த்துக்கலாம். கம்ப்ளீட்லி இது எல்லாமே எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டுமே பண்ணுறாங்க. ஸோ இதில் வந்து த்ரீ டைப்ஸ் ஆஃப் ஸ்டால்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒன்று ஃபுட். ஸோ ஃபுட்டில் குனாஃபாலேருந்து எல்லாமே ட்ரை பண்ணியிருக்காங்க. நம்ம பெரியவங்க சமைக்கிறதுக்கு கஷ்டப்படுற அந்த டிஷ்ஷஸ்மே ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு சேலஞ்சிங்காக எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் கேம் ஸ்டால்ஸ், நிறையா கேம் ஸ்டால்ஸ் நீங்கள் பார்க்கலாம். ப்ராடக்ட் கஸ்டமைஸ் டிஷர்ட்ஸ் பண்ணுறாங்க, சென்டட் கேண்டில்ஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸும் அவங்களே வந்து ஒரு ஒரு மாசமா இதுக்கான உழைப்பை ரொம்ப அதிகமாக போட்டிருக்காங்க. போட்டு அவங்க ப்ராடக்டாக வெளியில் கொண்டு வந்து இன்னைக்கு ஸ்டால்ஸ்க்கு எல்லாத்துக்குமாவே வச்சிருக்காங்க. ஸோ I think parents எல்லாருமே என்ஜாய் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். நீங்களும் கண்டிப்பாக எல்லா ஸ்டால்ஸ்க்கும் போங்க.
மொத்தம் எவ்வளோ ஸ்டால் போட்டிருக்காங்க சார்?
இங்கே டோட்டலாக 30 ஸ்டால்ஸ் இருக்கு. ஸோ இதில் எங்கள் பேரண்ட்ஸ் அண்ட் அலுமினைஸ் சில ஸ்டால்ஸ் இருக்காங்க. எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டுமே போட்ட ஸ்டால்ஸ் வந்து ஒரு 17 ஸ்டால்ஸ் வந்து எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் போட்டிருக்காங்க. தென் அது போக ஸ்கூல் ஸ்டால்ஸ் அண்ட் அதர் ஸ்டால்ஸாக இருக்குது. ஸோ சிக்ஸ்த்லேருந்து 12th வரைக்கும் உள்ள எங்களோட aided schools and as well as English medium, இது ரெண்டுமே சேர்ந்து மற்ற ஸ்டால்ஸ் எல்லாமே எடுத்திருக்காங்க. ஃப்ரண்ட்ல நீங்கள் பார்க்குற எல்லா ஸ்டால்ஸுமே ஸ்டூடெண்ட்ஸோட ஸ்டால்ஸ்.
பார்க்கறது வந்து it's just not, what shall I say, ஒரு எக்ஸிபிஷன் ஆஃப் சாதாரண எக்ஸிபிஷன் மட்டும் இல்லைங்க. It's related to commerce, and அப்படி பார்க்குறப்போ there is so much of connectivity here and creativity and confidence. இது மூணு வந்து ரொம்ப நம்ம உள்ள சுற்றி வர போனாவே நமக்கு தெரியறது. அண்ட் I think இன்றைய உலகத்தில் வந்து இந்த creativity and confidence is something very important, and the way they cooperate with each other. இப்போ ஒரு வெர்டிக்கல் குரூப்பிங் மாதிரி தான் இருக்குது. அந்த பெரிய கிளாஸ் குழந்தைங்க, சின்ன கிளாஸ் குழந்தைங்க எல்லாமே ஒன்று சேர்ந்து பண்ணுறப்போ the spirit of competition இங்கே கிடையாது, கோஆப்ரேஷன் தான் பார்க்குறோம் and collaboration. This is very very important in இன்னைக்கத்த உலகத்தில், isn't it? And they feel so free. அவங்க the way they interact, the way they நம்மளை இன்வைட் பண்ணுறதுலேருந்து it is such a wonderful expression of their confidence and their skills. ரெண்டுமே கலந்தது ஒன்று.
நிறைய ஸ்கூல்ஸ் வந்து
True, that is true. So இது வந்து it's a very creative enterprise and endeavour தான் சொல்ல முடியும்.
Like நான் சொன்ன மாதிரி it's confidence building, skills வந்து ரொம்ப வருது. So one expansiveness of ideas நிறையா வருது இல்லைங்க. ஸோ அவங்களும் எவ்வளவோ வந்து கூகுள் பண்ணி, மற்றவங்களோட இன்ட்ராக்ட் பண்ணி, அவங்க கலந்து பேசி, இது ஒரு நாளில் எடுக்கிற முடிவு கிடையாது. So much of planning and execution has gone into this. So it is a wonderful opportunity. It's a window of opportunity for students in the present day world.
நான் கவிஸ்ரீ. நான் ஆர்கே ஸ்ரீ ரங்கம்மாள் கல்வி நிலையம் ஸ்கூலில் படிக்கிறேன். இந்த ஸ்கூல் 72 இயர்ஸாக இருக்குது. இப்போ வந்து நான் ஸ்கூல் டாப்பர் எடுத்தனாட்டிக்கு எனக்கு இந்த அவார்ட் கொடுத்துருக்காங்க. So I am happy with that. இப்போ வந்து 3 இயர்ஸாக இந்த ஸ்கூலில் யங் ப்ரனர் அப்படிங்கிற ஃபெஸ்டிவல் நடக்குது. பிஸ்னஸ் பிளான்ஸ் எல்லாம் வந்து சில்ட்ரன்ஸ்க்கு, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சின்ன வயசுலேயே இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி இந்த யங் ப்ரனர் அப்படிங்கிற ஈவெண்ட் வந்து 3 இயர்ஸாக நம்ம ஸ்கூலில் நடந்துட்டுருக்கு. ஸோ அதுலேயும் நான் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன். டீச்சர்ஸ் எல்லாமே எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க அவுட் ஆஃப் the school. எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லா டீச்சர்ஸ்க்கும் thank you.